அரசாங்கத்தினால் மதஸ்தலங்கள், இஸ்லாமிய பள்ளிவாயல்கள், கோவில்கள், அதே போன்று பன்சலைகள், இது போன்ற எல்லா மதஸ்தலங்கள் மதஸ்தலங்களுக்குரிய மின்சார கட்டணத்தை குறைத்திருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். பள்ளிவாயல்கள் சார்பாகவும் அதே போன்று முஸ்லிம் சமூகம் சார்பாகவும் நான் இந்த நேரத்திலே அதை நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். தனி மனித வாழ்க்கைக்கும் சமூக வாழ்க்கைக்கும் மதங்களுக்கிடையிலான நல்லுணர்வுகளுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் இன்னும் இன்னும் நாங்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்தும் சேவை செய்யக்கூடியவர்களிடமிருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பதையும் நன்றியோடு இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
புதிய அரசாங்கமானது எங்களுடைய மதத்தலங்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைத்து எங்களுடைய மதங்களை வளரச் செய்வதற்காக நல்லொரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு எல்லா மதத்திலையும் இருக்கக்கூடிய தெய்வங்களினுடைய பரிபூரணமான அனுக்கிரகங்கள் கிடைக்க வேண்டும். மின்சார கட்டணத்தை குறைத்தமைக்காக அனைத்து மக்களும் அனைத்து மத தலைவர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இந்த அரசாங்கமானது இன்னும் மென்மேலும் மக்களுக்கு இதே போன்ற நல்ல உதவிகளை வழங்க வேண்டும்.
கடந்த சில வருடங்களாக எம்முடைய நாட்டிலே மிகவும் அதிகரிக்கப்பட்டிருந்த இந்த மின்சார கட்டணமானது எம்முடைய வழிபாட்டு ஸ்தலங்களை மிகவும் மோசமாக பாதித்திருந்தது. எம்முடைய வழிபாட்டு தலங்கள் மீண்டும் நல்ல முறையிலே இயங்குவதற்கும் தேவையான வெளிச்சங்கள் போடப்பட்டு மக்கள் நிம்மதியாக வந்து செல்வதற்கும் இது வழி கோருவதாக காணப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மீண்டும் எம்முடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் சிறப்பாக கூறிக்கொள்கின்றோம்.
அரசாங்கத்தினால் மதஸ்தலங்கள், இஸ்லாமிய பள்ளிவாயல்கள், கோவில்கள், அதே போன்று பன்சலைகள், இது போன்ற எல்லா மதஸ்தலங்கள் மதஸ்தலங்களுக்குரிய மின்சார கட்டணத்தை குறைத்திருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். பள்ளிவாயல்கள் சார்பாகவும் அதே போன்று முஸ்லிம் சமூகம் சார்பாகவும் நான் இந்த நேரத்திலே அதை நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். தனி மனித வாழ்க்கைக்கும் சமூக வாழ்க்கைக்கும் மதங்களுக்கிடையிலான நல்லுணர்வுகளுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் இன்னும் இன்னும் நாங்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்தும் சேவை செய்யக்கூடியவர்களிடமிருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பதையும் நன்றியோடு இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
புதிய அரசாங்கமானது எங்களுடைய மதத்தலங்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைத்து எங்களுடைய மதங்களை வளரச் செய்வதற்காக நல்லொரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு எல்லா மதத்திலையும் இருக்கக்கூடிய தெய்வங்களினுடைய பரிபூரணமான அனுக்கிரகங்கள் கிடைக்க வேண்டும். மின்சார கட்டணத்தை குறைத்தமைக்காக அனைத்து மக்களும் அனைத்து மத தலைவர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இந்த அரசாங்கமானது இன்னும் மென்மேலும் மக்களுக்கு இதே போன்ற நல்ல உதவிகளை வழங்க வேண்டும்.
கடந்த சில வருடங்களாக எம்முடைய நாட்டிலே மிகவும் அதிகரிக்கப்பட்டிருந்த இந்த மின்சார கட்டணமானது எம்முடைய வழிபாட்டு ஸ்தலங்களை மிகவும் மோசமாக பாதித்திருந்தது. எம்முடைய வழிபாட்டு தலங்கள் மீண்டும் நல்ல முறையிலே இயங்குவதற்கும் தேவையான வெளிச்சங்கள் போடப்பட்டு மக்கள் நிம்மதியாக வந்து செல்வதற்கும் இது வழி கோருவதாக காணப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மீண்டும் எம்முடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் சிறப்பாக கூறிக்கொள்கின்றோம்.